வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு Maintenance குறித்து சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை வந்து பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வழங்கியிருக்கிறாங்க. நீதியரசர் வேலுமணி அவர்கள்தான் இந்த வழக்கின் தீர்ப்பை வழங்கியிருக்கிறாரு. இந்த வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கணவர் மனைவியை தன்னோடு சேர்த்து வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தாக்கல் செய்யப்பட்டிருக்கிற ரெஸ்டியூஷனல் ஆஃப் கான்சிக்வல் ரைட்ஸில் கவுண்டரே தாக்கல் செய்யாத மனைவி தனியாக Maintenance கேட்டு ஒரு மனுவை தாக்கல் செய்ய முடியுமா? அந்த ரெஸ்டியூஷன் ஆஃப் கான்சிக்வல் ரைட்ஸில் கவுண்டர் போடாததை வைத்து மனைவிக்கு கணவரோடு சேர்ந்து வாழணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லை அப்படின்னு நீதிமன்றம் அனுமானித்து மனைவிக்கு Maintenance வழங்க மறுக்கலாமா அப்படிங்கிறத இந்த வழக்கில் மிக அழகாக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா ஆண்களுக்கு அல்லது கணவர்களுக்கு ஃபேவரான ஒரு முன் தீர்ப்பு. அதாவது பெண்கள் வந்து பல சட்டங்களுக்கு கீழே Maintenance கேட்கலாம். அதில் மிக முக்கியமானது C R P C one twenty five. C R P C one twenty ஃபைவுக்கு கீழே மனைவி ஒரு மனுவை தாக்கல் செஞ்சால் பெரும்பாலான நீதிமன்றங்கள் அந்த மனுவை அலோவ் தான் பண்ணுவாங்க. அந்த மனைவி அப்படிங்கிற கேட்டகரிக்கு கீழே விவாகரத்தான மனைவியும் வந்துருவாங்க. ஒரு ஆண்மகன் சம்பாதிக்கணும், சம்பாதிக்க சம்பாதிக்கிறவங்ககிட்ட இருந்து தான் Maintenance வாங்க முடியும் அப்படிங்கிறது இல்லை. ஒரு நல்ல திடகாத்திரமான உடல் வலிமையுடைய ஒவ்வொரு கணவனும் அவரது மனைவியையும் குழந்தைகளையும் பராமரிக்க வேண்டும். அவன் பணம் இல்லை, நான் சம்பாதிக்கலை அப்படின்னு சொல்லி ஒரு வாதத்தை வைக்க முடியாது. இந்த சட்டத்தின் கீழே ஒரு மேஜரான பெண் தனது தந்தையிடம் ஜீவனாம்சம் கேட்க முடியும். நிறைய வேரியஸ் ஆஃப் தீர்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. ஆனால் எந்தெந்த சூழ்நிலையில் மனைவி ஜீவனாம்சம் பெற முடியாது அப்படிங்கிறதுக்கு ஒரு விதிவிலக்கும் இந்த சட்டப்பிரிவில் இருக்குது. C R P C one twenty five sub clause ஃபோரை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா அதில் என்ன சொல்லுவாங்க, மனைவி அடல்ட்ரியில் வாழ்ந்து வந்தால் அவங்களுக்கு Maintenance கிடையாதுன்னு சொல்லியிருப்பாங்க. அல்லது இருவரும் சம்மதித்து பிரிந்து வாழ்ந்து வந்தாலும் மனைவிக்கு ஜீவனாம்சம் கிடையாதுன்னு சொல்லியிருப்பாங்க. அதே போல் எந்தவித காரணமும் இன்றி கணவரோடு சேர்ந்து வாழ மறுக்கும் மனைவிக்கும் ஜீவனாம்சம் கிடையாதுன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இதை நாம் ப்ளீடிங்ஸில் மட்டும் கொண்டு வந்தால் போதாது.
இப்போ இந்த விதிவிலக்கு மூணையும் நாம் நீதிமன்றத்தில் நிரூபிக்கணும்னா குறுக்கு விசாரணையில் தான் அதற்குரிய ஆன்சரை வாங்க முடியும். அதற்கு கொஞ்சம் புத்திசாலித்தனமாகவும் நாம் கேள்விகளை எழுப்பி அவங்கள்ட்ட கொஞ்சம் கொஞ்சமாக ஆன்சர் வாங்கினா தான் உண்டு. இல்லைன்னா Maintenance கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கட்டாயமாக உத்தரவு போட்டுருவாங்க. இப்போ இது தொடர்பாக தான் ஒரு முக்கியமான தீர்ப்பு இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் மனுதாரர்கள் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. கிருத்திகா, மைனர் அர்ஜுன். எதிர்மனுதார் வந்து செல்வராஜ். இந்த செல்வராஜுடைய மனைவி தான் கிருத்திகா, அவருடைய மகன்தான் அர்ஜுன். இப்போது கிருத்திகாவும் அர்ஜுனும் சேர்ந்து கீழமை நீதிமன்றத்தில் சிஆர்பிசி ஒன் டுவெண்ட்டி ஃபைவுக்கு கீழே Maintenance கேட்டு ஒரு பெட்டிஷனை போடுறாங்க. அந்த பெட்டிஷனில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எனக்கும் என் கணவருக்கும் ரெண்டாயிரத்து பன்னிரெண்டில் திருமணம் நடந்துச்சு. திருமணத்தின் போது வரதட்சணையாக எனக்கு ஐம்பது பவுன் நகையும் என் கணவருக்கு ஆறு பவுன் நகையும் போட்டதோடு மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு தேவையான அனைத்து சீர்வரிசை பொருட்களையும் என் பெற்றோர்கள் வாங்கி கொடுத்தாங்க. திருமணத்திற்கு பிறகு என் மாமனார் மாமியாரோடு சேர்ந்து நான் கிராமத்தில் என் கணவரோடு இணைந்து குடும்பம் நடத்திட்டு வந்தேன். இந்த சூழ்நிலையில் என் கணவரும் எனது மாமனார் மாமியார்களும் வழக்கமான உணவு பழக்க வழக்கத்திற்கு மாறாக என்னைய பன்றி இறைச்சியை சமைக்க சொல்லி கட்டாயப்படுத்தினாங்க. மேலும் என்னையும் கண்டிப்பாக நீ பன்றி இறைச்சியை சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி கொடுமைப்படுத்தினாங்க. அதே போல் என் கணவர் பிடபிள்யூடியில் இன்ஜினியராக வேலை பார்க்குறாரு. அவர் நான் உன்னைய கோட்ரஸில் கொண்டு குடி வைக்கணும் அப்படின்னு நீ சொன்னால் நீ எனக்கு ஒரு காரும் உங்கள் அப்பா கிட்ட ஒரு வீட்டையும் எனக்கு வாங்கிட்டு வரணும். அப்படி வாங்கிட்டு வந்தால் மட்டும்தான் உன்னைய குவார்ட்டர்ஸுக்கு கூட்டிகிட்டு போவேன் அப்படின்னு சொல்லியும் கொடுமைப்படுத்தினாங்க. நான் அந்த கொடுமைகளை தாங்கி கொண்டு வாழ்ந்து வந்தேன். இந்த சூழ்நிலையில் நான் கர்ப்பமான நான் நாலு மாதமாக இருக்கும் பொழுது என் தந்தை வீட்டுக்கு போயிட்டேன். அவங்க தான் என்னை கவனிச்சுக்கிட்டாங்க. குழந்தை பிறந்தது. குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அஞ்சு மாதம் கழித்து நான் திரும்பவும் என் கணவர் வீட்டுக்கு வந்தேன். ஆனால் அதன் பிறகும் வரதட்சணை கேட்டு என்னைய என் கணவரும் எனது மாமனார் மாமியாரும் கொடுமைப்படுத்தினாங்க. குறிப்பாக வீட்டை எழுதிட்டு வா அப்படின்னு சொல்லி கொடுமைப்படுத்தினாங்க. அதனால் வேறு வழி இல்லாமல் நான் கொடுமை தாங்க முடியாமல் என் பெற்றோர் வீட்டுக்கு வந்துட்டேன். ஆனால் என் பெற்றோர் வீட்டுக்கு வந்த பிறகும் என் கணவரும் அவரது குடும்பத்தாரும் என்னை நிம்மதியாக இருக்க விடலை. எங்கள் அப்பா வீட்டுக்குள்ளே வந்து புகுந்து எங்களை அடித்தாங்க. இது தொடர்பாக நான் மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்து அவங்க மேலே ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்கேன். அந்த எஃப்ஐஆர் நிலுவையில் இருக்குது. இந்த சூழ்நிலையில் நான் Maintenance கேட்டு அடுத்ததாக வழக்கு போட்டுருவேன் அப்படின்னு கருதி என் கணவர் வேண்டுமென்றே பொய்யான சங்கதிகளை கூறி சேர்ந்து வாழ உத்தரவிடணும் அப்படின்னு கேட்டு கேட்டு ஒரு வழக்கை தாக்கல் பண்ணார். அந்த வழக்கு தள்ளுபடி ஆகி போச்சு. அதுபோக ஒரு கார்டியன் ஓபியும் போட்டார். அந்த வழக்கு வந்து நிலுவையில் இருக்குது. நான் என் கணவரும் அவரது குடும்பத்தாரும் செய்த கொடுமையின் காரணமாக தான் பிரிஞ்சு வாழ்ந்துட்டு வர்றேன். என் கணவர் வந்து அரசு வேலை பார்ப்பதன் மூலமாக மாதம் எண்பதனாயிரம் சம்பாதிச்சிட்டு வர்றாரு. அதுபோக கிராமத்தில் அவருக்கு முப்பது ஏக்கர் நிலம் இருக்குது. அதன் மூலமாக வருஷத்துக்கு பத்து லட்சம் சம்பாதிச்சிட்டு வர்றாரு. அதுபோக இருபது லட்சம் ரூபா ரொக்க பணத்தை வட்டிக்கு விட்டுருக்காரு. அதன் மூலம் மாதம் ஐம்பதனாயிரம் பெற்று வர்றாரு. என் கணவருக்கு என்னையும் என் மைனர் மகனையும் பராமரிக்க வேண்டிய தார்மீக கடமையும் பொறுப்பும் அவருக்கு இருக்குது. அதனால் எங்களுக்கு மாதம் முப்பதனாயிரம் மாதம் இருபத்தஞ்சாயிரம் ஜீவனாம்சமும் மருத்துவ செலவு மற்றும் இதர செலவுகளுக்காக ரூபாய் ஐம்பதனாயிரமும் என் மகனுடைய கல்வி செலவுக்கு ரூபாய் முப்பதனாயிரமும் தர உத்தரவிடணும் அப்படின்னு சொல்லி மனுவை தாக்கல் பண்ணுறாங்க. இந்த மனுவிற்கு கணவர் செல்வராஜு ஒரு கவுண்டர் கொடுக்குறாரு. அந்த கவுண்டரில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, என் மனைவி சொல்லியிருக்கிறது எல்லாமே பொய், திருமணம் நடந்ததுங்கிறது மட்டும் உண்மை, குழந்தை என் குழந்தைங்கிறதும் உண்மை. ஆனால் நான் பன்றி இறைச்சியை நாங்கள் சமைக்க சொன்னோம், அதை சாப்பிட சொன்னோம், காரு கேட்டோம், வீடு கேட்டோம், இது எல்லாமே கட்டுக்கதை. என் மனைவியும் என் மகனை தூக்கிக்கிட்டு எவ்வித காரணமுமின்றி பிரிஞ்சு போயிட்டா. அதுக்கு மெயினான ரீசன் என்னென்னா, அவள் ஆரம்பத்தில் இருந்தே என்னைய தனி குடித்தனம் வைக்க சொல்லி கேட்டாள். நான் என் வயதான பெற்றோரை விட்டுட்டு வர முடியாதுன்னு சொன்னேன். அதனால் கோவப்பட்டுக்கிட்டு அவள் பிள்ளையை தூக்கிட்டு போயிட்டா. பிள்ளையை தூக்கிட்டு போனாலும் கூட நான் பல கட்டத்தில் அவளை போய் நீ சேர்ந்து வாழவான்னு சொல்லி கூப்பிட்டேன். ஆனால் ரெஃப்யூஸ் பண்ணிட்டா. சில பஞ்சாயத்தார்களை கூப்பிட்டு போயும் நான் பஞ்சாயத்து பண்ணி பார்த்தேன். அப்படி இருந்தும் அவள் வரமாட்டேன்ட்டா. அதனால் வேறு வழியே இல்லாமல் என் மனைவி என்னோடு சேர்ந்து வாழ உத்தரவிடக் கூறி நான் ஒரு கேஸை போட்டேன். அதுபோக குழந்தையை கஸ்டடி கேட்டும் நான் ஒரு கார்டியன் ஓபி போட்டேன். ஆனால் அந்த கார்டியன் ஓபியில் ரெண்டு வருஷமாக அவங்க பதிலுரையே பா தாக்கல் பண்ணலை. இந்த சூழ்நிலை என் மாமனார் வந்து என்னைய வழக்கை வாபஸ் வாங்க சொல்லி மிரட்டினார். அதனால் நான் பயந்து வழக்குகளை வாபஸ் வாங்கிட்டேன். அதுக்கப்புறமும் சேர்ந்து வாழ எவ்வளவோ ஸ்டெப் எடுத்து பார்த்தேன். ஸ்டெப் அவங்க ஒத்து வரல. அதனால் வேறு வழி இல்லாமல் நான் விவாகரத்து கேட்டு ஒரு வழக்கை தாக்கல் பண்ணியிருக்கேன். அந்த வழக்கு நிலுவையில் இருக்குது. என் மைனர் மகனை நான் பராமரிக்க எப்போதும் தயாராக இருக்கிறேன். ஆனால் அந்த மனுதார் என் மனைவி வந்து ரொம்ப வசதியாக வாழ்ந்துட்டு வர்றாங்க. அவங்களுக்கு மெத்தை வீடு இருக்குது, அபிராமி தேட்டருக்கு பின்புறம் பிளாட்டு ரெண்டு வீட்டு மனைகள் இருக்குது. அதே போல் கிராமங்களில் அவங்களுக்கு விவசாய நிலமும் இருக்குது. அதனால் அவள் மிக வசதியாக தான் வாழ்ந்துட்டு வரா. அதனால் நான் ஜ அவளுக்கு ஜீவனாம்சம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் பெட்டிஷனை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர் கவுண்டரில் சொல்கிறார். விசாரணை நீதிமன்றத்தில் இஷ்யூஸு ஃப்ரேம் பண்ணுறாங்க. விசாரணை நடக்குது. நீதிமன்றம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த மனைவிக்கு மாதம் ஏழாயிரமும் மைனர் மகனுக்கு ரூபாய் பத்தாயிரமும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உத்தரவிட்டுருந்தாங்க. என்ன உத்தரவின் அடிப்படையில் அந்த உத்தரவை பிறப்பிக்கிறாங்க அப்படின்னா, இந்த மனைவிக்கு சொத்துகள் இருக்குது, பிளாட்டுகள் இருக்குது அப்படிங்கிறத காட்டுவதற்கு எந்த டாக்குமெண்ட்டும் தாக்கல் பண்ணலை. அடுத்ததாக விவாகரத்து வழக்கை போட்டுக்கிட்டு இங்கே வந்து நான் சேர்ந்து வாழ ரெடின்னு அவர் சொல்கிறத வந்து ஏற்றுக்கிட முடியாது, அது ஒரு கண் துடைப்பாக தான் கருத முடியும் அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டிருந்தாங்க. இதனால் வருத்தம் அடைந்த கணவர் வந்து உயர்நீதிமன்றத்தில் கிரிமினல் ஆர்சி சீராய்வு மனுவை தாக்கல் பண்ணுறார். இந்த மனு விசாரணைக்கு வந்தபோது இந்த கணவர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் வந்து என்ன வாதத்தை வைக்கிறாரு அப்படின்னா, ரெண்டு பேத்துக்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் திருமணம் ஆச்சு. திருமணமான காலத்துலேருந்தே இந்த மனைவி வந்து தனி குடித்தனம் போகணும்னு சொல்லி கட்டாயப்படுத்தினாங்க. ஆனால் இவருடைய அப்பா அம்மா வந்து வயதான நபர்கள், அவங்கள விட்டுட்டு போக முடியாது. அதனால் எவ்வளோ சொல்லி பார்த்தாங்க, கேட்கல. அதனால் எந்த காரணமும் இல்லாமல் பிள்ளையை தூக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. போனாலும் கூட நாங்கள் சும்மா இருக்கலை, போய் நேரடியாக கூப்பிட்டோம், சொந்தக்காரங்களை வச்சு கூப்பிட்டோம், பஞ்சாயத்தார்களை வச்சு கூப்பிட்டோம், எவ்வளவோ ஸ்டெப் எடுத்தோம் மனைவியும் குழந்தையும் அழைத்து வர. ஆனால் அவங்க எல்லாத்தையுமே நிராகரிச்சிட்டாங்க. அதனால தான் வேறு வழி இல்லாமல் நாங்கள் ரெஸ்டிடியூஷன் ஆஃப் கான்ஜுகல் ரைட்ஸ் கேட்டு பெட்டிஷன் போட்டோம். அதன் பிறகு தொடர்ச்சியாக கார்டியன் ஓபியும் போட்டோம். ஆனால் ரெண்டுலேயுமே ரெண்டு வருஷமாக பதிலுரை தாக்கல் பண்ணலை. அந்த ரெண்டு மனுக்களையும் எங்களை மிரட்டி வாபஸும் வாங்க வச்சுட்டாங்க. உண்மையிலேயே இந்த மனைவிக்கு சேர்ந்து வாழணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்துச்சுன்னா அந்த கணவர் சேர்த்து வைக்க கோரி தாக்கல் செஞ்சிருக்கிற மனுவில் வந்து உடனடியாக பதிலுரை போட்டிருக்கணும்ல. அப்போ போடலை.
அப்போ இந்த மனைவிக்கு சேர்ந்து வாழுங்கிற எண்ணம் இல்லாததுனால அதில் பதிலுரை போடலை, காலதாமதப்படுத்தணுங்கிற எண்ணத்திலே தான் ரெண்டு வருஷமாக போடாமல் இருந்திருக்கிறாங்க. இதிலிருந்தே அவங்களுக்கு சேர்ந்து வாழ விருப்பம் இல்லைங்கிறது தெரியுது. அதனால் C R P C one twenty five sub clause ஃபோரின் படி எவ்வித காரணமுமின்றி பிரிந்து வாழும் மனைவிக்கு வந்து ஜீவனாம்சம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த வாதத்தை ஃபுல்லாக நாங்கள் கீழமை நீதிமன்றத்தில் வச்சோம். ஆனால் நீதிபதி வந்து ஏற்றுக்கிடாமல் ஆர்டர் போட்டிருக்காரு, தப்பு, அதனால் நீங்கள் கீழமை நீதிமன்றத்தை ஆர்டரை வந்து செட்டசைட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வாதாடுறாரு. இவங்க அந்த மனைவி தரப்பில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என் கணவர் வந்து ரெஸ்டியூஷனல் ஆஃப் கான்சிக்வல் ரைட்ஸ் கேட்டு தாக்கல் செஞ்ச மனு வந்து தள்ளுபடி ஆகி போச்சு, கார்டன் ஓபியும் தள்ளுபடி ஆகி போச்சு, அதனால் அதை பற்றி இங்கே பேசவே கூடாது, அவர் நல்லா சம்பாதிக்கிறாரு, சொத்துக்கள் இருக்குது, என்னையும் என் மகனையும் அவங்க பராமரிக்கணும், அதனால் கீழ் நீதிமன்றம் சரியாக தான் உத்தரவிட்டிருக்காங்க, அதில் தலையிட வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லி வாதாடுறாங்க. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதியரசர் என்ன சொல்கிறாரு, இந்த மனுதாரர்களும் இந்த எதிர்மனுதாரர்களும் கணவன் மனைவி அப்படிங்கிறதுல பிரச்சனை இல்லை, ரெண்டு பேத்துக்கும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் திருமணமாச்சு அப்படிங்கிறதையும் பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு அர்ஜுன்கிறது குழந்தை அப்படிங்கிறதுலையும் சர்ச்சை இல்லை. இங்கே ஒரே பிரச்சனை என்ன அப்படின்னா, Maintenance கணவர் மனைவிக்கு கொடுக்கணுமா? இந்த மனைவி என்ன சொல்கிறா, பன்றி இறைச்சியை சமைக்க சொன்னாங்க, அதை சாப்பிட சொல்லி கட்டாயப்படுத்துனாங்க, குவார்டர்ஸில் கொண்டு குடி வைக்கணும்னா கார் கேட்டாங்க, வீட்டை எழுதிட்டு வாங்கிட்டு வான்னு சொன்னாங்க. இப்படிங்கிறது மனைவியோட குற்றச்சாட்டு. ஆனால் கணவர் இது எல்லாத்தையுமே மறுக்கிறாரு. மறுத்தவர் என்ன சொல்கிறாரு, தனி குடித்தனம் போகன்னு சொல்லி என்னை கட்டாயப்படுத்தினாயா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கணவர் வந்து தன் மனைவியை தன்னோடு சேர்ந்து வாழ உத்தரவிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனுவை தாக்கல் பண்ணியிருக்கிறார். அந்த மனுவில் ரெண்டு வருஷமாக மனைவி கவுண்டர் தாக்கல் பண்ணலை. அதே போல் குழந்தை கஸ்டடியை கேட்டு ஒரு கார்டியன் ஓபியும் போட்டிருக்காரு. அதுலேயும் இந்த மனைவி ரெண்டு வருஷமாக எந்த மனுவையும் தாக்கல் பண்ணலை. உண்மையிலேயே இந்த மனைவிக்கு கணவரோடு சேர்ந்து வாழ வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தால் இந்த கணவர் தாக்கல் செஞ்சிருக்கிற அந்த ரெண்டு மனுக்கள்லையும் உடனடியாக கவுண்டர் போட்டு, என் கணவர் சொல்லிக்கிறதெல்லாம் பொய்யுங்க, நான் என் கணவரோடு சேர்ந்து வாழ தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க விருப்பத்தை தெரிவித்து ஒரு கவுண்டரை போட்டிருக்கணும். இவங்க ரெண்டு வருஷம் கவுண்டரு போடாமல் இழுத்தடிச்சுக்கிட்டே வந்திருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த மனைவியின் தந்தை மிரட்டினதுனால கேஸுகளை வாபஸ் வாங்கிட்டாங்க. அப்போ இதிலிருந்தே என்ன தெளிவாக தெரிய வருது, மனைவிக்கு கணவரோடு சேர்ந்து வாழணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லை அப்படிங்கிறதும், எந்தவித காரணமும் இல்லாமல் குழந்தைய தூக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்கிறதும் தெளிவாக தெரிய வருது. பன்றி இறைச்சியை சமைக்க சொன்னாங்க, பன்றி இறைச்சியை சாப்பிட சொன்னாங்க, காரு கேட்டாங்க, வீட்டை எழுதி கேட்டாங்கிறதுக்கு எந்த ப்ரூஃபும் இல்லை. C R P C one twenty five sub clause ஃபோரில் கண்டபடி எவ்வித காரணமுமின்றி தானாக பிரிந்து சென்று வாழும் மனைவிக்கு வந்து ஜீவனாம்சம் கிடையாது.
இங்கே கணவர் வந்து மனைவியோடு சேர்ந்து வாழ்வதற்கு பல ஸ்டெப்ஸ் எடுத்திருக்காரு, அதற்கான ஆதாரங்கள் இருக்குது. ஆனால் மனைவி வந்து சொல்கிற மாதிரி கணவர் கொடுமைப்படுத்தினார் அப்படின்னு காட்டுவதற்கு எந்த ஆதாரமும் இல்லை. அதனால் தானாக பிரிந்து சென்ற மனைவிக்கு வந்து ஜீவனாம்சம் கிடையாது. ஆனால் கீழமை நீதிமன்றம் இதை சரியாக பரிசீலிக்காமல் மனைவிக்கு ஜீவனாம்சம் கொடுக்க சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. அது தப்பு. மைனர் மகனை கணவர் பராமரிக்க ரெடியாக இருக்காருன்னு சொல்லிட்டாரு. அதனால் அதில் எந்த மாற்றத்தையும் செய்ய வேண்டியதில்லை. ஆனால் மனைவிக்கு மாதந்தோறும் ஏழாயிரம் ரூபா அந்த கணவர் கொடுக்கணும்னு சொல்லி போட்டிருக்கிற உத்தரவு வந்து ஏற்புடையதாக கருத முடியாதுன்னு சொல்லி அதை மட்டும் ரத்து பண்ணிட்டாங்க. அதுபோக இதில் மனைவிக்கு ஒரு மாற்று தீர்வையும் கொடுத்துட்றாங்க. என்ன கொடுத்துறாங்கன்னா, விவாகரத்து வழக்கு போட்டிருக்காருல, நீ அதில் Hindu marriage act section twenty ஃபோருக்கு கீழே போட்டு நீ வேணால் இடைக்கால Maintenance வாங்கிக்கா, இதில் வந்து உனக்கு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து நீ கேட்க முடியாது அப்படின்னு சொல்லி நீதியரசர் வந்து உத்தரவிட்டிருக்கார். இப்போ அந்த உத்தரவுலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கணும், இந்த உத்தரவு அடுத்ததாக மேலே போச்சு அப்படின்னா கண்டிப்பாக மனைவிக்கு சாதகமாக தீர்ப்பாயிரும். ஏன்னா கீழமை நீதிமன்றத்தில் எவிடன்ஸ்லாம் என்ன சொன்னாங்கன்னு நமக்கு தெரியலை. இந்த செல்வராஜுக்கு முப்பத்தி மூணு வயசு ஆகுது, கிருத்திகாவுக்கு இருபத்தொம்போது வயசு ஆகுது. இளம் வயசில் கோர்ட்டு படியேறி வந்து பல வழக்குகளை தாக்கல் செஞ்சுருக்கிறாங்க. ரெண்டாவது, நம்ம Maintenance கேஸை நம்ம பார்த்தோம்னா அதில் மிக தெளிவாக சொல்லுது. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அடல்ட்ரி இருந்தால் மட்டும்தான் Maintenance வந்து கொடுக்க முடியாது. தானாக ஒரு மனைவி பிரிந்து சென்று வாழ்ந்து வருகிறார் அப்படிங்கிறத நம்ம எப்படி நிரூபிக்கணும்? ஆதாரங்கள் இருந்தால் நம்மளால் நிரூபிக்க முடியும். அப்போ அந்த ஆதாரங்கள் எப்படி கிடைக்கும் நமக்கு? இப்போ நம்ம பொண்டாட்டி வந்து சண்டை போட்டுட்டு கோவிச்சிட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டான்னு வச்சுக்கிடுவோமே. இப்போ நம்ம மனைவியை கூட்டிகிட்டு வரணும். அப்போ கூட்டிகிட்டு வரணும்னா என்ன செய்யணும் அப்படின்னா, நாம் அவளுக்கு ஒரு கடிதம் எழுதலாம், அல்லது ஒரு வாட்ஸ்அப் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா ஒரு மெயில் அனுப்பலாம், இல்லைன்னா சொந்தக்காரங்களை வச்சு பேசலாம். ஆனால் நம்ம ஒவ்வொன்றையும் இப்போ சொந்தக்காரங்களை வச்சு பேசுகிறோம்னா அந்த இடத்துல போய் நம்ம ஒரு வீடியோ எடுத்துகிட்டு இருக்க முடியுமா? அது திருட்டுத்தனமும் கூட. நம்ம மனைவியை நம்ம கூட்டு வர போகிறோம், நம்ம சொந்தக்காரங்களை வச்சு பேசுகிறோம். இதை வீடியோ கோர்ட் ஆனால் என்ன கேட்குறாங்க? ஆதாரம் தான் கேட்குறாங்க. இப்போ பேச்சுவார்த்தை நடத்தினாங்க, நாங்கள் வந்து சொந்தக்காரங்களை வச்சு பேசணும், பஞ்சாயத்தாரை வச்சு பேசணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதான் அது எப்படி நிரூபிக்க முடியும்? அப்படியே யாருக்குமே தெரியாமல் வீடியோ ஆதாரம் எடுத்தால் மட்டும்தான் நிரூபிக்க முடியும். ஆனால் நல்ல உறவுகளுக்கிடையே தெரியாத்தனமாக வந்து வீடியோ எடுக்கிறத யாரும் விரும்புறதில்லை. அது அநாகரிகம் கூட. இப்போ நம்ம கணவனோ மனைவியோ, நம்ம மனைவியோ நம்ம போய் சண்டை போட்டு போயிட்டால் நம்ம கூப்பிட போகிறோம். அதில் போய் அவட்ட பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம வீடியோ எடுத்தோம்னா அப்போ நம்ம உறவுக்கு என்ன அர்த்தம் இருக்குது? ஆனால் நீதிமன்றங்கள் வந்து ஆதாரங்கள் தான் கேட்குறாங்க. குறிப்பாக இந்த தீர்ப்பு என்ன சொல்லுது அப்படின்னா, தானாக பிரிந்து சென்று வாழும் மனைவிக்கு ஜீவனாம்சம் கிடையாதுன்னு சொல்லுது. அதுபோக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, கணவர் மனைவியை சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி தாக்கல் செஞ்சுருக்கிற மனுவில் உடனடியாக கவுண்டரை போடாமல் நீண்ட காலமாக இழுத்தடித்து வந்தால் அது மனைவிக்கு சேர்ந்து வாழணுங்கிற எண்ணம் இல்லை அப்படிங்கிறத தான் வெளிப்படுத்தும் அப்படின்னு நீதிமன்றம் சொல்கிறாங்க. இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். சிஆர்பிசி ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ல Maintenance தொடர்பாக வழக்கு நடத்திக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த தீர்ப்பு வந்து கட்டாயமாக உதவும். பெரும்பாலும் ஒரு சில தீர்ப்புகள் தான் இப்படி கணவருக்கு, அதாவது ஆண்களுக்கு சாதகமாக இருக்குது. தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் தீர்ப்பு வந்து மனைவிகளுக்கும் பெண்களுக்கும் சாதகமாக தான் இருக்கும். ரொம்ப ரேராக சில தீர்ப்புகள் இருக்குது. இப்போ நான் Maintenance கேஸில் நானாக சில ஜட்ஜ்மெண்ட்ஸை எழுதி வச்சுக்கிறேன். ஒரு மனைவி பொய்யான சங்கதிகளை கூறி ஒரு மனுவை தாக்கல் செஞ்சால் அவங்களுக்கு ஜீவனாம்சம் கிடையாது. சாட்சியம் அளிக்கும்போது பொய் சொன்னால் அவங்களுக்கு ஜீவனாம்சம் கிடையாது. இப்படி சில தீர்ப்புகள் இருக்குது. இதை நம்ம எப்படி நிரூபிக்க முடியும்னா, குறுக்கு விசாரணையில் அவங்கள்ட்ட ஆன்சர் வாங்கினா தான் உண்டு. மற்றபடி நாம் வந்து அவங்களுக்கு ஒரு எதிராக ஒரு ஆதாரத்தை நம்மளால் கொண்டு வர முடியாது. அதனால் குறுக்கு விசாரணை மிக கவனமாக பண்ணினால் கண்டிப்பாக நமக்கு சாதகமான உத்தரவுகளை பெறலாம். தீர்ப்பை படித்து பாருங்கள், கட்டாயமாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.